வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். மருத்துவ பரிசோதனைகளை விரிவுபடுத்த சுகாதார அமைச்சு தீர்மானம். அக்கரைப்பற்றிலிருந்து சென்ற பேருந்து சேருநுவரவில் கவிழ்ந்து விபத்து, பலர் காயம். இடிக்கப்பட்ட விஷ்ணு சிலை வழுக்கும் தாய்லாந்து கம்போடியா எல்லை பிரச்சினை. இனி விரிவான செய்திகள். மருந்துகளின் தரத்தை பேணுவதற்கும் தர பரிசோதனை செயற்பாடுகளை விரைவுபடுத்துவதற்கும் ஏனைய அரசு நிறுவனங்களின் ஆய்வக வசதிகளை பயன்படுத்த சுகாதார அமைச்சு தீர்மானித்துள்ளது. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் நேற்று நடைபெற்ற விசேட கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டது. தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் ஆய்வகத்தில் மட்டும் பரிசோதனைகளை மேற்கொள்வதில் உள்ள சிக்கல்களை தீர்க்க இலங்கை நானோ தொழில்நுட்ப நிறுவனம், இலங்கை உயிரியல் தொழில்நுட்ப நிறுவனம், தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை மற்றும் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் ஆகிய நிறுவனங்களின் ஆய்வக ஒத்துழைப்பை பெற முடிவு செய்யப்பட்டது. அத்துடன் சந்தையில் சந்தேகத்துக்குரியதாக கருதப்படும் மருந்து பொருட்களின் தர பரிசோதனைக்கு முதலிடம் வழங்க அமைச்சர் அறிவுறுத்தினார். மேலும் தர பரிசோதனைகள் காரணமாக மருந்து விநியோக சங்கிலியில் எவ்வித பாதிப்பும் ஏற்படாதவாறு நடவடிக்கைகள் அமைய வேண்டும் எனவும் பல்வேறு நிறுவனங்களுக்கு இடையே முறையான ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி தேசிய மருந்து ஒழுங்குபடுத்தல் அதிகார சபைக்கு சமர்ப்பிக்கப்படும் தர அறிக்கைகளில் உள்ள சிக்கல்களை தீர்க்க வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். இந்த சந்திப்பில் சுகாதார பிரதி அமைச்சர் கன்சக விஜயமுனி, அமைச்சின் செயலாளர் விசேட மருத்துவ நிபுணர் அனில் ஜாசிங்க உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். திருகோணமலை சேருநுவர காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட மஹிந்தபுர சந்தியில் இன்று காலை இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 14 பயணிகள் காயமடைந்தனர். அக்கரைப்பற்றிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. மஹிந்தபுர சந்திக்கு அருகில் பயணித்துக் கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து வீதியை விட்டு விலகி தலைகீழாக கவிழ்ந்துள்ளது. விபத்து இடம்பெற்ற போது பேருந்தில் 21 பயணிகள் பயணித்துள்ளனர். அவர்களில் காயமடைந்த 14 பேர் உடனடியாக மீட்கப்பட்டு சேருநுவர மற்றும் மோதர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்த சேருநுவர காவல்துறையினர் விபத்து நடந்த இடத்திற்கு விரைந்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பேருந்தின் அதிவேகம் அல்லது இயந்திர கோளாறு காரணமாக இந்த விபத்து நேர்ந்ததா என்பது குறித்து காவல்துறை அதிகாரிகள் ஆராய்ந்து வருகின்றனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். கம்போடியாவுடனான எல்லை பிரச்சினை நீடித்து வரும் நிலையில் தாய்லாந்து இராணுவ வீரர்கள் கம்போடியா பகுதியில் இருந்த விஷ்ணு சிலையை இடித்து அகற்றியமையானது கண்டனத்துக்குள்ளாகியுள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளான தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையே எல்லை பிரச்சினை நீடித்து வருகிறது. கம்போடியாவின் பிரேவ் விகார் பகுதியில் விஷ்ணு சிலை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த 2013இல் தனது பிரதேசமாக தாய்லாந்து கருதும் இந்த இடத்தில் கம்போடிய இராணுவம் 29 அடி உயரத்தில் சிலையை நிறுவியது. இந்த நிலையில் இரு நாடுகளும் புத்தர் மதத்தை பின்பற்றினாலும் புத்தரின் அவதாரமாக கிந்து கடவுள் விஷ்ணுவை கருதுகின்றனர். இது தொடர்பான வழக்கில் 1962இல் தீர்ப்பளித்த சர்வதேச நீதிமன்றம் இந்த சிலை உள்ள பகுதியை கம்போடியாவுக்கு சொந்தமானதாக அறிவித்தது. எனினும் இந்த தீர்ப்பை தாய்லாந்து ஏற்க மறுத்து வருகிறது. இந்த நிலையில் 29 அடி உயரமான இந்த விஷ்ணு சிலையை தாய்லாந்து இராணுவத்தினர் தற்போது இடித்து அகற்றியுள்ளனர். இதனால் இரு நாடுகள் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.